வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மாபெரும் கூட்டணி அமைக்கும் என்று திரு தங்கமணி அவர்கள் பேச்சு. நாமக்கல் மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சர் திரு தங்கமணி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சரோஜா, பரமத்திவேலூர் சட்டமன்ற உறுப்பினர் சேகர், நாமக்கல் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KBP Bhaskar ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள் பேசியதாவது: வருகின்ற 24ஆம் தேதி மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளையொட்டி கட்சி கொடி ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி விளையாட்டுப் போட்டிகளை கட்சியினர் நடத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் மாபெரும் கூட்டணி அமையும், 200 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும் எனவும் தங்கமணி தெரிவித்தார். மேலும் இக்கூட்டத்தில் மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் ஆனந்தன் தலைமை வகித்தார். மாவட்ட இணைச் செயலாளர் தாமோதரன் முன்னிலை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் அரசாணை எண் 45 அமல்படுத்த வேண்டும், பணியிறக்கம் செய்யப்பட்ட ஆனந்தன், பாலகிருஷ்ணன், கலைவாணி, சித்ரா ஆகிய 4 பேருக்கு துணை வட்டாட்சியர் பணி வழங்க வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். பள்ளி சிறுமியிடம் ஆபாச பேச்சு, ஆசிரியரிடம் போலீசார் விசாரணை. நாமக்கல் துறையூர் சாலையில் உள்ள அரசு துவக்கப்பள்ளியில் 5ஆம் வகுப்பு பயிலும் அச்சிறுமியிடம் ஆசிரியர் செல்வராஜ் ஆபாசமாக பேசியுள்ளார். இதனை அறிந்த சிறுமியின் பெற்றோர்கள் பள்ளியை முற்றுகையிட்டனர். இதனை அடுத்து நாமக்கல் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டன. சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் ஆசிரியர் செல்வராஜை கைது செய்து அழைத்து வந்து நாமக்கல் காவல் நிலையத்தில் விசாரணை நடத்தினர். இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட சிறுமி மற்றும் பள்ளி மாணவியிடம் ஆபாசமாக பேசிய ஆசிரியரிடமும் நாமக்கல் மாவட்ட அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் வேத பிறவி, குழந்தைகள் நல அலுவலர் சதீஷ்குமார், மாவட்ட குழந்தை நல குழும தலைவர் சதீஷ் பாபு ஆகியோர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.